வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் குரு வக்ர பலன்கள் 2024 அக்டோபர் மாதத்திலிருந்து 2025 ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது 4 மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு 50-60% நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது 90-100% வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த 2024 அடுத்த 4 மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி 5-6 மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி 5-6 மாதங்கள் ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதங்களுக்கு கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி வித்தை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்துல அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு குரு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். சமீபகாலமாக கன்னி ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது மன சஞ்சலங்கள் கொண்டதாக இருந்து வருது. எல்லாமே ஓகே தான், சின்ன சின்ன பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. பட் அது எல்லாத்தையுமே சுலபமாக சமாளிச்சுட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே மனதளவில் ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமான நிலைகளை தான் இந்த கன்னி ராசிக்காரங்க செம்பகாலமாக இருந்து வராங்க. இப்போ ரீசண்டாக ஒரு சில நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்து வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கன்னி ராசிக்காரர்களுடைய நல்ல விஷயங்களுக்கும் சரி, அதே நேரம் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் மனநிலையில் சில குழப்பங்கள், தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் கொடுப்பதற்கும் சரி, இந்த குருவினுடைய பங்கு அப்படிங்கிறது முக்கிய காரணமாக இருக்கும். இப்போ அப்படிப்பட்ட குரு அடுத்த 4 மாத காலங்களுக்கு வக்கரகதியில் செயல்படுறாங்க அப்படிங்கும் பொழுது கன்னிராசிக்காரங்களுக்கு உண்மையிலே நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக ஏற்படும். அதாவது இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரர்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் இருக்கும். கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இந்த காலகட்டங்களில் செயல்பட்டு வருவாங்க. மனதளவில் என்னதான் சஞ்சல நிலை, குழப்ப நிலைகள் இருந்தாலும் கூட முன்பு இருந்த அளவுக்கெல்லாம் பெரிதாக மன சஞ்சலங்களுக்குள்ளே சிக்கிக்க மாட்டாங்க. கொஞ்சம் தெளிவோடு நல்ல விஷயங்கள், காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கே உரித்தான அந்த உத்வேகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லபடியாக இருக்கும். ஒரு பிரச்சனை என்னென்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வக்கர காலகட்டங்களில் பொருள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் வெளி விஷயங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சலும் தடை தாமதங்களும் ஏற்படும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் சார்ந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த வீடு, வாகன, பூமி வகைகளில் ஏதாவது ஒரு சிக்கல்கள், குழப்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அதுவும் குறிப்பாக அது கடந்த கால பிரச்சனையாக இருக்கும். சரி, எப்படியோ ஒரு வழியாக முடிஞ்சது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள், காரியங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் திரும்பவும் அதே மாதிரியான தொல்லைகளை கொடுப்பது மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். சிலர் இந்த காலகட்டங்களில் வீடு, வாகனங்களை வாங்கலாம் அல்லது புதுப்பிக்கலாம் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்கள் அவங்க நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று மாதிரியாக இருக்கும். ஸோ இது சார்ந்த விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது.
குறிப்பாக சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் வில்லங்கங்கள் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் பொருளாதார ரீதியான விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் மந்தத்தனம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் கொஞ்சம் ஆலோசித்து இது சார்ந்த விஷயங்களை செயல்பட்டுட்டு வாங்க. வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு செலவுகளும் நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டங்களில் ஒரு கலவையான அமைப்புகளை தான் பார்த்து வருவீங்க. சடனாக உடல்நிலை சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து போகும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ரொட்டீனாக செய்யக்கூடிய விஷயங்களை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட பிற்காலத்தில் பெரிய பிரச்சனைகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த உடல்நல விஷயங்களில் சின்ன சின்ன தொந்தரவுகள் கொஞ்சம் அலட்சியப்படுத்தாமல் இருப்பது நல்லது. அதே போல் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் வகையிலும் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட ஒரு சில தடை தாமதங்களும் தேவையில்லாத மன சங்கடங்களும் அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். ஆரம்பமெல்லாம் நல்லா தப்பாக இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால் வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடும் பொழுது மற்ற மனிதர்களோடு சேர்ந்து செயல்படும் பொழுதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து அதில் செயல்பட்டுட்டு வாங்க. அந்த திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் காலதாமதமாகத்தான் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை என்பது தேவைப்படும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த காலகட்டங்களில் சாதகமான நிலைகள் இருக்கும். அதே போல் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் தனிப்பட்ட முறையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்களில் அதிகமாக ஏற்படும். கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் கொஞ்சம் மும்முரமாக செயல்பட்டு வருவீங்க. இப்போ குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில் நன்மைகளை பார்த்து வருவீங்க. பட் குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய கலவையான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பெற்றோர்களாகட்டும், உடன்பிறப்புகளாகட்டும், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், ஒரு சில நேரத்தில் எல்லாமே ஓகே அப்படிங்கிற நிலைகள் இருந்தாலும் கூட சடனாக பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாத மன சங்கடங்களும் பேச்சுவார்த்தைகளால் மன அழுத்தங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். பட் என்ன இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் சடனாக பார்த்தீங்கன்னா அதே நல்ல விஷயங்களாக திரும்பவும் மாறும் செய்யும். ஸோ இப்படி குடும்ப உறவுகளுக்குள்ள ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது சடனாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் குடும்ப உறவுகளுக்குள்ளே வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் இருந்தாலே அது ஒரு சாதகமான அமைப்பாக தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலும் இதே மாதிரியான ஒரு கலவையான அமைப்புகளை தான் பார்த்து வருவீங்க. பட் இருந்தாலும் அவங்க வகையில் பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. பட் இந்த வக்கர காலத்தின் இடைப்பட்ட பகுதிகளில் நண்பர்கள் உறவினர்கள் வகையில் கருத்து வேறுபாடுகள் என இந்த போட்டா போட்டிகள் போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த இடைப்பட்ட பகுதிகளில் மட்டும் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்குது. விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் இழுபறியான தன்மைகளை தான் இருக்கும். மாணவர்கள் கல்வி வித்தைகளில் ஈடுபாடுகளில் கொஞ்சம் முயற்சி கொண்டு தான் செயல்பட்டு வருவாங்க. ஸோ மாணவர்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் கன்னிராசி மாணவர்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமையும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டங்களை பார்த்து வருவீங்க. குறிப்பாக இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே ஆதாயம் தரக்கூடிய வகையிலே அமையும். பொருட்கள் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சிலருக்கு சேமிப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமான நிலைகளிலே அமையும். ஓவராலாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய வக்கர காலகட்டம் என்பது தனிப்பட்ட முறையில் கன்னிராசிக்காரங்க ரொம்பவுமே ஸ்திரத்தன்மையோடு செயல்பட்டு வருவாங்க. பட் விஷயங்கள் காரியங்கள், அதாவது குறிப்பாக வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது அதில் ஒரு மாதிரியான மந்தத்தனம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஸோ உடன் இருப்பவங்க எல்லாத்தையுமே அனுசரித்து போவதன் மூலமாக இந்த காலகட்டங்களில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.